Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் palaniyandi கதிரவன் என்கின்ற ஒரு நிருபரை தாக்கி கேமராவை உடைத்து அடித்து விரட்டி இருக்கிறார். இது பெரிய சர்ச்சையாகி மிகப்பெரிய செய்தியாகி ஊடகவியலாளர்களை தாக்குகிற இந்த palaniyandi யின் பின்னணி என்ன? அந்த நிருபர் ஏன் அங்கு போனார்? ஸ்ரீரங்கம் தொகுதி நிருபர் போகாமல் இந்த குவாரியை கண்காணிப்பதற்கு கேமராவை எடுத்துக்கொண்டு படம் பிடிக்க இவர் ஏன் அங்கு சென்றார்? 1 கோடி ரூபாய் பேரம் நடந்ததா? 1 கோடி ரூபாய் பேரத்துக்கு ஒத்துக்கொள்ளவில்லையா? senthil balaji உத்தரவுப்படி அந்த நிருபர் தாக்கப்பட்டாரா? இப்படி பல கேள்விகளுக்கு விடையளிக்க வேண்டியிருக்கிறது. யார் இந்த palaniyandi? இந்த பழனியாண்டியினுடைய தகுதி திருச்சி சிவாவினுடைய கார் உடைக்கப்பட்டது, கண்ணாடி கார் தாக்கப்பட்டது, வீடு வீடு பூந்து அந்த தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலுக்கு தலைமை தாங்கி நடத்தியவர் நமது கதாநாயகன் சாட்சாத் palaniyandi தான். இந்த palaniyandi காவல் நிலையத்திலே புகார் கொடுப்பதற்கு திருச்சி சிவா தரப்பு காவல் நிலையத்துக்கு சென்ற பொழுது காவல் நிலையத்திலே தாக்கப்படுகிறார். காவல் நிலையம் யாருடைய கோட்டை? இந்த கோட்டை திருச்சி நேருடைய கோட்டை. சிவா தாக்கப்படுவதற்கு, வீடு உடைக்கப்படுவதற்கு, கார் கண்ணாடி நொறுக்கப்படுவதற்கு அதிகாரம் எங்கிருந்து palaniyandi க்கு வருகிறது? நேருவிடமிருந்து அதிகாரம் வந்து சேருகிறது. நேரு வைத்ததுதான் திருச்சியிலே சட்டம். நேருவுடைய தம்பி ராமஜெயம் வைத்தது தான் திருச்சியில் நீதித்துறை, நிர்வாகத்துறை, IAS, IPS அத்தனைக்கும் அதிகாரம் செலுத்தக்கூடியவர் தான் இந்த ராமஜெயம். ராமஜெயம் கொலைக்கு பிறகு நேருவோட குடும்பத்திலே அந்த அதிகாரம் அப்படியே நிற்கிறது. மிகப்பெரிய பல கோடிகளில் காவேரி மருத்துவமனைகள், அமெரிக்காவில் நெப்போலியன் மூலம் பல ஆயிரம் ஏக்கர் பண்ணை நிலங்கள், பண்ணை வீடுகள், இது எல்லாம் திருச்சியிலிருந்து திருடப்படுகிற பல ஆயிரம் கோடி டாலர்கள், பவுன்ஸுகள், யூரோக்கள், இப்படியான வெளிநாட்டு கரன்சிகளாக மாற்றப்படுகிறது. அப்பொழுது இந்த palaniyandi யும் நேருடைய தொண்டர் அடி பொடிதான் இருந்திருக்கிறார். நேருவிடமிருந்து இவர் அதன் பிறகு ராஜாவிடம் செல்லுகிறார். ராஜாவிடமும் நேருவிடமும் செல்வதற்கு முன்பு செல்வராஜாவோடு முத்தரையர் சமூக தளபதியாக செல்வராஜுக்கும் அன்பில் தர்மலிங்கம் இரண்டு பேரும் முக்குலத்தோர் முத்தரையர் அரசியல், திமுகவுக்குள்ள இருந்த அரசியல். இந்த அரசியலில் அவருடைய காலம் ஓய்கிறது. அன்பில் தர்மலிங்கம் காலம் ஓய்கிறது. அதன் பிறகு செல்வராஜுடைய காலம் உயர்கிறது. அப்படி உயருகிற பொழுது அங்கே நேரு அரசியலுக்கு கொண்டு வரப்படுகிறார். நாயுடு ரெட்டியார் அரசியல், ஆற்காடு வீராசாமி நாயுடுவும் நாயுடு காருவும் திருச்சி ரெட்டியார் நேரு ரெட்டியாரும் வியாபார பங்குதாரர்கள். இதன் மூலம் முத்தரையரான செல்வராஜ் மதிமுகவுக்கு போகிறார். அப்படி மதிமுகவுக்கு போகிற பொழுது திமுக முழுமையாக நேரு கட்டுப்பாட்டுக்கு வருகிறது. நேரு கட்டுப்பாட்டுக்கு வருகிற பொழுது அங்கே எதிரிகளே இல்லை. செல்வராஜ் எங்கே போய்விட்டார்? மதிமுகவுக்கு போய்விட்டார். அவரை தொடர்ந்து அவருடைய சிஷியனான palaniyandi யும் போய்விடுகிறார். palaniyandi யும் போன பிறகு நேருவுடைய கை ஓங்குகிறது. அதன் பிறகு மீண்டும் அங்கு வருவதற்கு முன்பு நேரு ராஜா புது அதிகார மையம் திருச்சியிலே உருவாகிறது. நேருவுக்கு போட்டியாக ராஜாவை உருவாக்குகிறார். காமராஜ் தான், இணையாசிரியர் காமராஜ் தான் ராஜாவை உருவாக்குகிறார். அதே நேரத்தில் நேருவை உருவாக்குகிறார். காமராஜ் இரண்டு பேரையும் உருவாக்குற நேரத்தில் காமராஜ், ராஜா, நேரு இப்படி ஒரு முக்கோண கூட்டணி தான் திருச்சியை கட்டி ஆள்கிறது. அதே காலத்தில் தான் ஜாபர் சேட் திருச்சி கமிஷனர் ஆக்கப்படுகிறார். இவர்கள் வைத்ததான் சட்டம். எதிர்த்து கேட்கக்கூடிய யாருமே தமிழ்நாட்டில் இல்லை. ஊடகம் இவர்கள் தான், அரசியல் இவர்கள் தான்.
இந்த கூட்டணி தான். இந்த கூட்டணிக்கு அத்தனையே வாங்கி திங்கிற கூட்டணி தான். எதிர்த்து கேட்கக்கூடிய நெஞ்சுரம் உள்ள யாரும் இதுவரை பிறக்கவில்லை. தமிழனில் யாரும் இவர்களை எதிர்த்து கேட்க பிறக்கவில்லை. இங்கோ கிடந்த ராஜாவை மத்திய அமைச்சர் கனிமொழி வழியாக மத்திய அமைச்சராக்கியவர் அந்த இணையாசிரியர் காமராஜ். இதுதான் திருச்சியில் புது அதிகார மையம். இந்த அதிகார மையம் நகர்ந்து புயல் நகர்ந்ததைப் போல பெரம்பலூர் திருச்சி அது செட்டில் ஆகிவிட்டது. அங்கிருந்து அது நீலகிரிக்கு இடம்பெயர்ந்து விட்டது. நீலகிரிக்கு ராஜா போன பிறகு, பெரம்பலூரிலிருந்து ராஜா நீலகிரிக்கு போன பிறகு மீண்டும் நேருவுடைய கொடி உயர பறக்கிறது. செல்வராஜ் இல்லை, நமது கதாநாயகன் palaniyandi மீண்டும் நேருவிடம் வந்து சேர்ந்துட்டார். நேருவிடம் சேர்ந்தார். பழைய நட்பு காமராஜ், ராஜா, கனிமொழி இவர்கள் மூலம்தான் palaniyandi முதல் முறை சட்டமன்ற உறுப்பினர், முத்தரையர் சட்டமன்ற உறுப்பினர். இந்த அரசியலில் palaniyandi ஏதாவது ஒரு அதிகார மையத்தை பிடித்து கொண்டால் நாம் கோடிகளை கோடிகளை குவித்து விடலாம். இதுதான் தமிழ்நாட்டில் அரசியல். நீங்கள் அவன் அரசியலுக்கு தகுதியானவனா, இந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், இதெல்லாம் மக்களுக்கே தெரியாது. 30% பேர் மக்களுக்கு தெரியும். அவர்கள் வாக்களிக்க வருவதே இல்லை. காரணம், இந்த கழிசடை அரசியலில் சமூக விரோத செயல் செய்கிறவர் தான் சட்டமன்றத்திற்கோ நாடாளுமன்றத்திற்கோ போக முடியும் என்று நிரூபித்ததனுடைய விளைவு, படித்தவன் பண்பாளன் அத்தனை பேரும் வாக்களிப்பதே இல்லை. 30% அதை மறந்து விட்டார்கள். இதன் விளைவு palaniyandi நேருவை கெட்டியாக பிடித்து கொண்டார். பிடித்து கொண்ட பிறகுதான் நேருவுடைய விசுவாசியாக மாறி பல தாக்குதல்கள். இந்த அரசியலில் நீண்ட காலம் நேருவை கைப்பிடித்து கொண்டே நாம் அரசியல் பண்ண முடியாது. ஆகையால் நாம் அரசியல் பண்ண வேண்டுமென்றால் அடுத்து செந்தில் பாலாஜியை பிடித்து கொள்ள வேண்டும். செந்தில் பாலாஜி மாப்பிள்ளையை பிடித்து கொண்டிருக்கிறார். மாப்பிள்ளை சொன்னா யாரும் தட்ட மாட்டார். கருணாநிதிக்கு முரசொலி மாறன் எப்படியோ அதே போன்று இப்பொழுது மு.க. ஸ்டாலினுக்கு மருமகன் சபரீசன். அப்போ கருணாநிதியின் மனசாட்சி, இப்போ ஸ்டாலினுடைய நிழல் சாட்சி. senthil balaji palaniyandi கூட்டணி திருச்சியில் குவாரிகளில் குடிகட்டி பறக்கிறது. இப்படி குடிகட்டி பறந்த பொழுது நேரு இவர்களை எப்படியாவது விரட்ட வேண்டும். அதற்காக 40 கோடி ரூபாய் குவாரி அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று KKSSR மூலம் இந்த palaniyandi senthil balaji திருச்சிக்குள் கால் வைக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். இவர்களுடைய எல்லை கரூரோடு நெல்லை, கொங்கு மண்டலத்தோடு தொல்லை, திருச்சி பக்கம் வந்துவிடக்கூடாது. இதுதான் 40 கோடி ரூபாய் அரசுக்கு வரி பாக்கி, 4000 கோடி வரி பாக்கி, வரி ஏய்ப்பு, இதெல்லாம் ஒருவரை ஒழிப்பதற்காகத்தான் 40 கோடி. உண்மையாகவே அரசுக்கு வர வேண்டியது இது மாதிரி 2-3 சைபரை சேர்த்து கொள்ளலாம். இந்த சூழலில் சபரீசன் வீட்டு வேலையாட்கள் அத்தனை பேரும் palaniyandi அனுப்பிய வேலையாட்கள் தான். இதன் மூலம் இவரை மாப்பிள்ளையோடு நெருக்கமாகிவிட்டார். இதன் விளைவுதான் நேருவால் உருவாக்கப்பட்டதான் நேருவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய இந்த இணையாசிரியன் காமராஜ் மூளையில் உதித்தது, உருவானது தான் இந்த கல்குவாரி நிருபர் சண்டை. இது நேருவுக்கு தெரியாமல், இணையாசிரியன் காமராஜுக்கு தெரியாமல் இது நடந்திருக்க வாய்ப்பில்லை. திருச்சி நிருபர் அங்கு செல்லப்படவில்லை. வெளியூரிலிருந்து வந்த நிருபர் வழக்கறிஞரோடு செல்லுகிறார் பேரம் பேசுவதற்கு. இதன் மூலம் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். இந்த அரசியல் என்பது நேருவுக்கும் பழனியாண்டிக்கும் நேரடியான யுத்தம். வருகிற தேர்தலில் ஸ்ரீரங்கத்தில் பழனியாண்டிக்கு சீட்டு கிடைத்து விடக்கூடாது, இவருடைய அரசியலை முடித்து வைத்து விட வேண்டாம். நம்மை மீறி குவாரிகளில் நீங்கள் அடுத்து palaniyandi மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தமிழ்நாடு முழுக்க நீக்கமர நிரம்பி இருக்கும். இதை இப்பொழுதே தடுக்க வேண்டும். senthil balaji நீங்கள் முத்தரையர் சமூகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வருவதற்கு palaniyandi உதவுவார். திருச்சிக்குள் அரசியல் செய்ய முடியும். இப்படியான இந்த சூழலில் தான் இப்பொழுது இந்த சண்டை சச்சரவு, அடிதடி, கேமரா மண்டை உடைப்பு, நிருபர் தாக்கப்பட்டது, வழக்கறிஞர் தப்பி ஓடியது, இதெல்லாம் இந்த கதைக்கு பின்னால் இருக்கிறது. அப்போது இவர்களை பொறுத்தவரை ஒருவரை பழிவாங்க வேண்டும், தனக்கு போட்டியாக அமைச்சராக சட்டமன்ற உறுப்பினராக வந்து விடுவார். நாம் ஒரு ரெட்டியார் சமூகம் திருச்சியில் எதிராக நிற்க முடியாது. முத்தரையர் சமூகம் நீங்கள் வலுவாக இருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் ராமஜெயம் கொலை வழக்குக்கு பின்னால் ஒரு மறைமுகமான 2 கொலை வழக்குகள் இருக்கிறது. இந்த கொலை வழக்குகள் யார் செய்தார் என்று முத்தரையர் சமூகம் கடும் கோபத்தில் இருக்கிறது. இந்த சூழலில் முத்தரையர் சமூகம் palaniyandi க்கு பின்னால் இருந்தால் தங்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிவடைந்துவிடும். ஆகையால் நேரு காமராஜ் 2 பேரும் மூளையில் உதித்து உருவாக்கியதான் palaniyandi யை குவாரி தாக்குதல், நிருபர் மண்டை உடைப்பு, கேமரா உடைப்பு, இது போன்ற செய்தி. மு.க. ஸ்டாலின் என்ன முடிவெடுக்கப் போகிறார்? மு.க. ஸ்டாலின் முடிவெடுத்தால் மாப்பிள்ளை சபரீசன் அதை தடுப்பார். கண்டிப்பாக palaniyandi தேர்தலில் சீட்டு வாங்க போகிறார், வெற்றி பெறப் போகிறார் அல்லது தோல்வி அடைய போகிறார். திருச்சியில் ஒரு அதிகார மையம், நேருவை தாண்டி ஒரு அதிகார மையம், senthil balaji அதிகார மையம் திருச்சியில் கால் பதித்து விட்டது. கரூரிலிருந்து அது திருச்சியை நோக்கி நகர்கிறது. எதிர்காலத்தில் நமக்கு ஒரு மிகப்பெரிய அதிகார மையம் தேவைப்படும். palaniyandi யை வளர்த்தி நாம் நம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ளலாம். நேருவுக்கு போட்டியாக திருச்சியும் நம்முடைய கட்டுப்பாட்டில் வந்துவிடும். நேருவும் அரசியலில் நான் ஒதுங்கப் போகிறேன், அரசியல் எனக்கு சலிப்பு வந்துவிட்டது, பல தாக்குதல், நான் மீதி காலம் சிறையில் இருக்க முடியாது, சிறை நமக்கு ஒத்து வராது, நாம் பல லட்சம் கோடிகளை திருடி வைத்திருக்கிறோம், கொள்ளையடித்து வைத்திருக்கிறோம், சொத்துக்களாக வைத்திருக்கிறோம். இதை வைத்து அந்திம காலத்தில் சிறையிலே அடைபட்டு அங்கேயே செத்து போக முடியாது. ஆகையால் அரசியலை விட்டு ஒதுங்குகிறேன் என்று நேரு நினைக்கிற பொழுது senthil balaji palaniyandi மூலம் திருச்சியை எப்படியாவது கவர்ந்து விடலாம். முக்குலத்தோர் சமூகம், முத்தரையர் சமூகம் இரண்டையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் திருச்சி நமது கட்டுப்பாட்டில் எதிர்காலத்தில். இப்பொழுது முத்தரையர் சமூகம் palaniyandi நம்முடைய கட்டுப்பாட்டில், அடுத்து ஒரு முக்குலத்தோர் ஒருவரை உருவாக்குவோம். இதுதான் இந்த கல்குவாரி சண்டை, நிருபர் தாக்கப்பட்டதுக்கு பின்னணியில் உள்ள அரசியல். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.